Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் போன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொடக்கு தக்காளி மருத்துவ பயன்கள் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழத்தை வந்து நம்ம அனைவருமே சின்ன வயதில் விளையாட்டு பொருளாக பயன்படுத்தியிருப்போம். இது ஒரு கூட்ஸ்பெரி ஃப்ரூட்ஸ் வகை சார்ந்தது. இது பரவலாக மழைக்காலங்களில் எல்லா இடத்திலுமே அதிகமாக வளரக்கூடிய ஒரு மூலிகை செடி. இதை வந்து வெடிக்காய், குபந்தி, பலூன் தக்காளி, சொடக்கு தக்காளி என பல்வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கிறோம். மூலிகை வணிகத்தில் பார்த்தோம்னா அதிக விலைக்கு விற்பனை ஆகக்கூடிய பழங்களில் இந்த சொடக்கு தக்காளியும் ஒன்று. இதனுடைய நன்மைகளும் மற்றும் மருத்துவ குணங்களும் அறிந்து வெளிநாட்டுகளுக்கும் இதை அதிக அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் சொடக்கு தக்காளி சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க சொடக்கு தக்காளியில் என்ன சத்துக்கள் இருக்குன்னு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Vitamin A, vitamin C, vitamin B1, thiamine, vitamin B12, riboflavin, vitamin B3, niacin. இது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் சிறிதளவு புரத சத்தும் அடங்கியிருக்கிறது. இவ்வளவு சத்துக்களும் இந்த சின்ன அளவிலான சொடக்கு தக்காளியில் அடங்கியிருக்கு. இந்த சொடக்கு தக்காளியை நம் சாப்பிடும் பொழுது நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு அதை பற்றி பார்க்கலாம். 1. அனிமியா குணமாகும். 2. கல்லீரல் வந்து புதுப்பிக்கப்படும். 3. நரம்பு மண்டல பிரச்சனை குணமாகும். 4. மூளையின் செயல்பாடுக்கு மிகவும் நல்லது. 5. கண்கள் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. 6. சர்க்கரை நோய் வந்து தடுக்கும். 7. நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து பலப்பெறும். 8. இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். 9. எலும்புகளை வலுவாக்கும். 10. செரிமானம் வந்து சீராகும். என்ன நண்பர்களை, இந்த 10 வகையான பயன்களை நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை share பண்ணி விடுங்க. இந்த வீடியோ மூலமாக அவங்களும் பயனடையலாம். 1. அனோமியா வந்து குணமாகும். இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வர இரத்த சோகை வந்து குணமாகும். இதில் இருக்கப்படக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து புதிய இரத்த செல்கள் உற்பத்திக்கு வந்து உதவி செய்யும். இரத்த அளவு குறைவாக உள்ளவங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வர புதிய இரத்தம் வந்து உற்பத்தியாகும். அதோடு உடலில் உள்ள இரத்தமும் சுத்தமாகும். 2. கல்லீரல் வந்து புதுப்பிக்கப்படும். இந்த பழத்தை சாப்பிட்டு வர கல்லீரலில் உள்ள டாக்ஸின்கள் அனைத்தும் வெளியேறும். அதோடு கல்லீரலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேறி கல்லீரல் வந்து சுத்தமாகும். இதன் மூலமாக கல்லீரலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் புதுப்பிக்கப்பட்டு புதுப்பொலிவு பெறும். ஸோ கல்லீரல் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. 3. கண்கள் ஆரோக்கியத்துக்கும் மிகவும் நல்லது. இதில் அதிக அளவு விட்டமின் ஏ மற்றும் கரோட்டினாய்டுகள் அடங்கியிருக்கிறது. இதில் கேரட்டை விடவும் அதிக அளவு சத்துக்கள் அடங்கியிருக்கு. ஸோ கண் சார்ந்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதிலும் குறிப்பாக கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்க, கணினியில் அதிக நேரம் வேலை செய்கிறவங்க இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிட்டு வர ஒரு நல்ல பயன் கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ share பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.